ம்.
அதுக்கப்புறமா வந்து என்னை தேடி வந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திபன் சார், கோடிட்ட இடங்களை நிரப்புங்கன்னு சொல்லிட்டு சாந்தனு ஹீரோ வச்சு ஒரு படம் வந்து பண்ணாரு.
ம். ஆமா.
அதில் வந்து ஒரு வில்லேஜ் கேரக்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கேட்டு, ஏன்னா அவர் தெரியும், ஏன்னா நிறைய இன்டர்வியூஸ் அவர் பண்ணியிருக்கேன். அப்போ ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொன்னார்.
ஓகே.
பார்த்துட்டு எனக்கு 2-3 சீன்ஸ்லாம் கொடுத்து நடிச்சு காட்ட சொன்னார். ஏன்னா அவர்கிட்டலாம் ஏமாற்ற முடியாது சார், நான் பண்ணிடுவேன், பயங்கரமாக வந்து கோவப்படுவார்.
ஆ. ஆமா.
நடிச்சு காட்டுங்கன்னாரு. நானும் வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணேன். அண்ணே இது எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் கம்மி பண்ணிட்டு நான் என்ன சொல்கிறேனோ அது மட்டும் தான் பண்ணுன்னு சொல்லிட்டு ஷூட்டிங் வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ. கம்மி பண்ணிக்கணும்.
அவர் என்ன சொன்னாரோ அதை நான் பண்ணேன். ஸோ ஒரு கிளைமேக்ஸில் வந்து இருக்கக்கூடிய ஒரு 10 minutes portion தான், அது மட்டும் வந்து பண்ணேன்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறமா எனக்கு கிடைச்ச சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கௌரவ் சார், சிகரம் தொடு, தூங்கா நகரம், அப்புறம் இப்படை வெல்லும் படங்கள் எடுத்த கௌரவ் சார், அவர் எனக்கு ஃப்ரெண்டு.
ம். நகரம் பண்ணாங்க.
அவர் வந்து ஆஃபீஸ்க்கு ஒரு நாள் வர சொல்லி அவர் ஆடிஷன் வந்து என்னை அழுது காட்ட சொல்லி சொன்னார். நானும் ரொம்ப பயங்கரமாக பிழிஞ்சு என்ன மாதிரி உலகத்தில் யாரும் அழக முடியாதுன்னு சொல்லி அழுதெல்லாம் காமிச்சேன்.
ம்.
இவ்வளோலாம் அழக்கூடாது, நான் என்ன சொல்றேன்னா அவ்வளோதான் அழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாரு.
கம்மியா பண்ணோம்.
எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட் போகிற வரைக்கும் தெரியாது. நான் சூரிக்கு நான் பேரன், என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஓகே.
ஏன்னா அவர் என்கிட்ட சொல்லிட்டா, நீ சொல்லிட்டா ரொம்ப மனசுல ஏதாவது நினச்சி பண்ணி ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆ.
நான் போய் ஸ்பாட்ல நிற்கிறேன். என் கூட நடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் சாரும் சூரி சார் 2 பேர் வர்றாங்க.
ம்.
இவங்க கூட தான் உங்களுக்கு காம்பினேஷன் சீனுன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப் பஸ்ஸுக்குள்ள அந்த மாமண்டூர் செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்க அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்த சீன் எடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே. ஆ.
யாரு பெரிய ஆர்டிஸ்ட் நிற்கிறாங்களா, நீ என்ன பண்ணுமோ பண்ணு அப்படின்னா நானும் வந்து பண்ணிட்டேன்.